சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள். For bookings call double nine six two zero three six two zero three.
Retro ஆன்மீக சேனலை பார்த்துக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் Karuppusamy K G F. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விசுவாவசு ஆண்டு ragu kethu peyarchi. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலனை கொடுப்பாரு, என்னென்ன பலவீனத்தை கொடுப்பாரு. பொதுவாக ராகு பகவான் சொல்லிட்டாவே ராகு கேதுனா ராகு பகவான்னா தான் அப்பாவுடைய அப்பா முன்னோர், கேதுன்னா தான் அம்மாவுடைய அம்மா முன்னோர். பொதுவாக இந்த ragu kethu peyarchiங்கிறது ராகுவுடைய தன்மை ஜாதகத்தில் நல்லா இருந்தால் என்ன உச்சத்தில் இருக்கும். அதாவது பெரிய ஆசைகள், ட்ரீமு, பெரிய கார் வாங்கணும், பைக் வாங்கணும், வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கணும், பல பில்டிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், நல்ல ஒரு பதவியில் ஒரு பெரிய பதவியில் இருக்கணும் கேட்கக்கூடிய ஆசைகள்லாம் நிறைய வரக்கூடியது ragu kethu peyarchi தான். ஒரு ஜாதகன் ஆஸ்பர் ஜாதகன் என்ன, அதாவது இந்த ஜாதகனுடைய குணாதிசைகள் எப்படி இருக்கும், இந்த ragu kethu பெயர்ச்சினால அவனுடைய வாழ்க்கை தன்மை எதை பற்றி ட்ரீமாக இருக்கும் அப்படின்னு தெளிவு பண்ணுறது ராகு கேது வச்சு பார்க்கலாம். கன்னிராசிக்கு ஆறாவது வீட்டு கும்பராசியில தான் ராகு Peyarchi. ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஆறு எட்டு பத்து பன்னெண்டாம் இடம் துர்ஸ்தானம். அது ராசிக்கு ஆறாவது வீடாக இருந்தாலும் சரி, லக்னத்துக்கு ஆறாவது வீடாக இருந்தாலும் சரி ஆகாது. இருந்திருந்தாலும் ராகுவோடைய Peyarchi பார்த்தீங்கன்னா Sanibhagwan வீட்டில் பயங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பட்ட துன்பங்கள், இன்னல்கள், இடைஞ்சூறுகளை அதிகமாக சந்திச்சிருந்த கன்னிராசியுடைய அன்பர்களுக்கு ragu kethu peyarchi தனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுமோ, தனக்கு நோயினால தனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஆயிடுமோ அப்படின்னு சொல்லக்கூடிய பயங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ராகுன்னாவே பயங்காட்டுறவர் தான். பயப்படுவீங்க, நோய்க்கு தான் பயப்படுவீங்க, விரயமாகும், நோய்க்கு தான் விரயம் பண்ணுவீங்க. சம்பாரிச்சதை எல்லாத்தையும் இந்த நோய்களுக்கே போக உங்களுக்கு நேரம் கரெக்டாக இருக்கக்கூடிய தருணம் உண்டு. இருந்திருந்தாலும் படிக்கக்கூடிய குழந்தைங்க ரொம்ப கவனிப்பாக படிக்கணும். கல்யாணம் காட்சிகள் நடக்கக்கூடிய தன்மை உடையவங்க முறையான அமைப்பில் பரிகாரங்கள் செஞ்சு, நாக பிரதிஷ்டைகள் முறையாக செஞ்சு, நல்ல ஜோதிடரை நாடி இந்த பிரதிஷ்டையை பண்ணிட்டு பண்ணால் நல்லது. ஏன்னா இருதாரத்து தோஷம் வந்து கன்னிராசிக்கு நிறையாவே இருக்கு. திருமணம் பண்ண ஒரு ஆறு வருஷம் அஞ்சு வருஷத்துல பிரிஞ்சு போகிறது, இல்லை கணவனுக்கு ஏதாவது ஒரு இடையூறல் வருது, உங்கள் மேலே இரிட்டேட் ஆகுறது, உங்கள் மேலே சந்தேகப்படுறது கன்னிராசி பெண்கள் மேலே, இதெல்லாம் உங்களுக்கு நிறையாவே உண்டு. உத்தம புதல்விங்க கன்னிராசிக்காரங்க.
பாசத்துக்கு அதிபதியானவங்க. நிறையா டாக்டர்ஸு, நர்ஸு, இந்த டீச்சரு, பால்வாடி டீச்சரு, ஸ்கூல் சம்மந்தப்பட்டது, இதுக்கெல்லாமே இருக்கும். சார்ட்டர்ட் அக்கௌண்ட் ஆகணும் ஆகணும்னு வெறி, பேங்க்கில் வேலை கிடைக்கணுங்கிற வெறிலாம் உங்களுக்கு நிறையா இருக்கும். அப்படி படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு பக்கம் யோகம்தான். ராசிக்கு ஏழாவது வீட்டில் மீன ராசியில் சனி பகவானுடைய பெயர்ச்சி. குரு பகவானுடைய வீடு தான் மீன ராசி. அப்போ அது ஒரு பக்கம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்குது. அதனால் இந்த வருஷம் உங்களுக்கு பொன்னான நாள் தான். நல்ல ஒரு தருணம், நல்ல ஒரு அமைப்பெல்லாம் வரக்கூடிய நேரங்காலங்கள்லாம் உண்டு. நேரங்களை வந்து நம்ம தான் வந்து பிடிச்சிக்கணும். அதோடைய கிரகங்கள் ஃபுல்லாக அப்படியே சஞ்சாரம் பண்ணிக்கிட்டே வர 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 நம்ம அதுக்குண்டான சாந்திகளை வந்து தெளிவான முறையில் பண்ணிக்கணும். டைம் இருக்கிறவங்க சென்னை குன்றத்தூருக்கு வேண்டிய சேக்கிழார் வழிபட்ட ஸ்தலத்தில் திருநாகேஸ்வரம் கோயிலில் ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ஆறு ராகு காலத்துக்கு போய் சாமியை வழிபடுங்க. இப்படி முறையான வழிபாடுகள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சினிமா சம்பந்தப்பட்ட இதுலேயும் உங்களுக்கு யோகம், வாழ்க்கை வந்து மாறக்கூடிய ஒரு தருணம் உண்டு. யாருக்கும் ஜாதகம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உல்டாவாக போவாது. தப்பு பண்ணாதான் மாட்டிக்குவீங்க. ஏன்னா தப்பு பண்ணால் தண்டனை கொடுக்கறதுக்கு சனி பரமாத்மா இருக்கார். அதனால் இந்த ஸ்மக்லிங் பண்ணுறது, அடுத்தவன் சொத்தை அபகரிக்கிறது, அடுத்தவன் மனைவியை ஆக்குப்பை பண்ணுறது, இதெல்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ஜாதகத்தில் தொந்தரவு தான் உங்களுக்கு. ரசித்து ருசித்து வாழுங்க, சந்தோஷமாக வாழுங்க. கடவுள் நம்மளுக்கு நிறைய அமைப்பை கொடுத்துருக்காரு. அப்போ படித்து வேலை கொடுத்து நல்ல ஒரு அமைப்பில் வாழ்ந்து வந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நீங்கள் பீட் பண்ணலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு நேர் வீட்டில் தான் மிதுன ராசியில் தான் குருவுடைய பயிற்சியும் இருக்குது. நல்ல தருணம் வரப்போகுது, மாற்றங்கள் ஏற்படும், மகத்தான செய்திகள்லாம் நீங்கள் இந்த வருஷம்தான் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும், பயன்படுத்திக்கணும். காற்றுள்ள போதே தூத்திக்கள்னு சொல்லக்கூடிய தன்மைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வாழ்ந்துட்டு வந்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு ஒன்றும் பயம் கிடையாது. ஆனால் ஒரு சின்ன புள்ளி இருக்குது. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கன்னிராசிக்காரங்களுக்கு உடல் நோய் வரும், குடல் நோய் வரும், சர்ஜரி வரும்னு சொல்கிற பார்த்தீங்களா, ஒரு குடல் சம்மந்தப்பட்டது, ஹார்ட்டு சம்மந்தப்பட்டது, இந்த கணையம் சம்மந்தப்பட்டது, ரெண்டாவது வந்து கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டதெல்லாம் லேடிஸ்க்கு வரும். பயப்படாதீங்க, தண்ணி நிறையா குடிங்க, இளநீ குடிங்க. சாப்பாட்டுக்கு நைட்டுக்கு சாப்பாடு வடித்து காலையில் கஞ்சி போட்டு அதில் கொஞ்சம் உப்பு தயிர் போட்டு குடிங்க. வயிறை சுத்தமாக வச்சுக்கோங்க. தண்ணி எண்ணெயும் வயிற்றுல நல்லா தடவுனீங்கன்னா குடல் நோய் வராது. நோய்க்கு தான் நீங்கள் வந்து கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே பயப்படணும். வேற எதுக்கும் பயப்பட மாட்டீங்க. சொத்து சுகம் எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும்னு தான் உடம்பை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டு. ரெண்டாவது வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு சொந்தமோ பந்தமோ இல்லை உங்கள் வீட்டுக்கார் வழியில் அண்ணனோ தம்பியோ இல்லை அக்கமோ பக்கமோ நீங்கள் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கும் போது ஏதாவது ஒரு தப்பான செய்திகளை செய்வினை கிவினை பண்ணியிருந்தாங்கன்னா அது இப்போ தான் பழிக்கும். ஏன்னா உங்கள் இடம் இப்போ சரியில்லாத இடம். என்னைக்கோ ஏதோ பண்ணது நீங்கள் உங்கள் மேலே வந்து எஃபெக்ட் ஆகும். பயப்படாதீங்க. வாரம் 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 ஏதாவது ஒரு கோயிலுக்கு போங்க. மூணு சூளம் இருக்கிற கோயிலை போய் மூணு எலுமிச்சம்பழம் குத்துங்க. மூணு எலுமிச்சம்பழம் சாமிகிட்ட கொடுத்து ஒன்றை வாங்கி அறுத்து ஜூஸ் போட்டு குடிங்க. தோஷம் போச்சு. சூப்பராக வாழக்கூடிய தருணம்லாம் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பயப்படாதீங்க. நோய்க்கு பயந்தீங்கன்னா நீங்கள் பயந்துக்கிட்டே தான் இருக்கணும். வாழ்க்கையை நல்லா தெளிவாக வாழ்ந்து எம்பெருமான வேண்டிங்க. முன்னோர் வழிபாடை பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடை பண்ணுங்க, துர்கா மாதா வழிபடுங்க, காளி தேவியை வழிபடுங்க. இல்லைன்னா வடபழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு நாள் உங்க ஜாதகத்துக்கு சாந்தி கொடுங்க, ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. சூப்பராக வாழக்கூடிய தருணம் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க எம்பெருமான வேண்டிக்கிறேன். ராகு கேதுவுடைய பேச்சு வந்து ஒரு வாழ்க்கையில வந்து உச்சத்துல நிலைமையை கொண்டு வரக்கூடியது ஒரு தன்மை உடையது. வீடு நிலம் வாங்கக்கூடிய தன்மைகள், யோகங்கள் அடைக்கக்கூடியது. இந்த லாட்டரியிலலாம் காசு அடிக்கணும்னு சொல்லி எதிர்பார்த்துருப்பாங்களா, அதெல்லாம் ராகுவுடைய தன்மை தான். இப்படி யோகங்கள் தரக்கூடிய ராகுவுடைய தன்மை ஜாதகத்தில் உல்டாவா போச்சுன்னா நீங்கள் ராகுன்னு சொல்லக்கூடிய காளி தேவியை வழிபடணும், இல்லைன்னா துர்கா மாதாவை வழிபடணும். வர வரக்கூடிய தேதிங்களில் ராகு காலத்தில் முக்கியமாக வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டு ராகு காலம், ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு காலம்லாம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். ஜாதகத்தில் ராகு பகவான் கெட்டு போச்சுன்னா வீணான விரயத்தை கொடுக்கும். சனி பகவானுடைய குணாதிசைகள் அப்படியே ராகுக்கு இருக்கும், இன்பத்தையே அள்ளி கொடுக்கும். கடைசியில் தரட்டி கேட்டால் விட்டு கொடுத்துரும். பல பிரச்சனைகளை உள்ளடக்கி வீணான விவாதத்தில் வீணான வம்பு தும்பு வழக்கில் சந்திக்க வைக்கக்கூடியது ராகு தான். ஒரு மனுஷனுடைய ஒரு வீட்டுடைய பொருளை அபகரிக்கிறதும், ஒரு மனுஷனை கொலை களவு ஒரு குடும்பத்துக்கு செய்கிறதும் ராகு தான். புத்திசாலித்தனமாக தெளிவாக நடந்துக்கிட்டு போகணும். நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னீங்கன்னா ராகு கேதுவுடைய Peyarchi உங்கள் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு மேன்மை அடையக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். அந்த மந்திரத்தை சொல்கிறேன். இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிப்பணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் ராகு கேது பகவானே போற்றின்னு டெய்லியும் இவர் மந்திரம் சொல்லுங்க. உங்களுக்கு நல்லதையே செய்யக்கூடியவர் தன்மை தான் ராகு பகவான். ராகு பகவான் ஒரு ஜாதகத்தில் கெடுதல் கொடுத்தாலும் மற்ற ரெண்டு பெயர்ச்சியும் உங்கள் ஜாதகத்தில் யோகத்தை கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் உச்ச நிலை, மேன்மை நிலை, அவங்கவுங்களுடைய ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகக்கூடிய தன்மை உடையக்கூடிய நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. தெளிவாக எம்பெருமானை வழிபடுங்க. டைம் கிடைச்சா வடபழனி முருகனை வந்து வழிபடுங்க. உங்கள் குறைகள் எல்லாம் போகும். சிவாய நம.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் சென்னை சிட்டில வெறும் ஒரு லட்சத்து நாற்பத்தொன்பதாயிரத்துக்கு வீட்டு மனையா? Call double nine six two zero three six two zero three.